My dear masters, அந்த ரிசார்ட்ல அதுக்கு பேர் யங் ஹட். அதுல எல்லாருக்குமே எல்லாமே பேசும்போது அது ரொம்ப பாப்புலர் ஆகுது. இந்த நாலு பேர் இளைஞர்கள் கிடையாம இன்னும் நிறைய பேர் வந்ததை பார்த்தும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹெர்குலஸ் அந்த ஹட்ல மாத்திரம் கிடையாது, அந்த ரிசார்ட்ல வேலை செய்யற எல்லார் கூடயும் நல்லா பழகுறாரு, எல்லாருக்குமே நல்லது சொல்றாரு. அதன் மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கிடைக்குது. அந்த நிம்மதியும் சந்தோஷம் இருக்கும் போது அவங்களுடைய வேலை திறன் கூட நல்லா உயர்ந்து இருக்கிறது. இதெல்லாம் பார்த்தா பாய்ஜிக்கு எங்கேயோ ஒரு சின்ன வருத்தம் மனசுக்குள்ள வருது. இவன் இவ்வளவும் ரொம்ப நல்லவனா இருக்கிறானே, ஆனா நானும் பூஜாரியும் நல்லவங்க கிடையாது, இவனுக்கு இவனை வந்து நாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம் சொல்லி வருத்தப்படுறாரு. ஒரு நாள் பாய்ஜிக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது, உங்க பையனை அரெஸ்ட் பண்ணிருக்கிறோம், நீங்க வந்து பேசுங்கன்னு. இவருக்கு ஒன்றும் புரியல, தம் பையன் என்ன செஞ்சா அவனை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லி டென்ஷன் ஆகும் போது ஹெர்குலஸ் நான் உங்க கூட வரேன்னு சொல்லி போறாரு. பார்த்தா அங்க அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அதுல பாய்ஜி பையனும் ஒருத்தன், அவங்க அஞ்சு பேரும் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இத தெரிந்து கொண்ட பாய்ஜிக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்தது. நான் ட்ரக்ஸ் பிசினஸ் பண்றேன், ஆனா அது என் குடும்பத்துல என் ஆஹ் இருக்கிற ஒருத்தருக்கு அது தாக்கும் சொல்லி நான் எந்த காலத்துலயும் நான் நினைச்சதே கிடையாது. ஏன் ஏன் இந்த மாதிரி நடந்தது? அப்பதான் அவருக்கு அந்த வலியும் அந்த தவிப்பும் புரியுது. தனக்கு இருக்கிற அந்த செல்வாக்கை உபயோகப்படுத்தி ஆஹ் பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. ஹெர்குலஸினுடைய யோசனையை கேட்டு அவரை ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல சேர்க்கிறாங்க. அந்த டி அடிக்ஷன் சென்டர்ல அந்த பையன் இருக்கும் போது ஹெர்குலஸ் டெய்லி போய் அவங்க கிட்ட பேசுறாரு, பேச்சு கொடுக்குறாரு. ஆனா அந்த பையனும் ஹெர்குலஸ் கிட்ட பேசுறதே இல்லை, மூஞ்சி திருப்புறாரு. இருந்தாலும் ஹெர்குலஸ் விடாம டெய்லி போய் அவனுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்து, அதாவது தாழ்வு மனப்பான்மையில இருந்து, பயத்திலிருந்து அவனை வெளியே கொண்டு வர முயற்சிக்கிறாரு. நாம அவனுக்கு செவி சேர்க்கலனாலும் டெய்லி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி அந்த பையனுக்குள்ள ஒரு மாற்றம் வருது. அவனும் ஹெர்குலஸ் கூட பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு நல்ல பழக்கம் உண்டாகுது. இதெல்லாம் பார்த்த பிறகு பாய்ஜுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் என்பது வருது. ஹெர்குலஸ கூப்பிட்டு அனைத்து உண்மையும் பேசுற சொல்றாரு.
நான் வந்து இந்த ரிசார்ட் மாத்திரம் கிடையாது, இந்த ட்ரக் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் மாத்திரம் கிடையாது, உன்னை அனுப்பிச்ச அந்த பூஜாரி கூட இதே ட்ரக் பிசினஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு நான் தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீ ஆலயத்தில் இருந்தால் அவருடைய இந்த வியாபாரம் தடைப்படும் சொல்லி தான் உன்னை பிளான் பண்ணி இங்க அனுப்பிச்சாங்களே தவிர, உண்மையிலே உன்னுடைய அதாவது எலக்ட்ரானிக் மேனேஜர் இல்லை அது சொன்னது எல்லாமே பொய் தான். நான் இப்ப தெரிந்துட்டேன், உன் மேல சத்தியமா நான் சொல்றேன், இனிமே இந்த ட்ரக்ஸ் பிசினஸ் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி பூஜாரிக்கு ஒரு லெட்டரும் அந்த ஆலயத்துக்கு நிறைய பணம் டொனேஷனாக ஒரு செக்கும் கொடுத்து நன்றியை சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஹெர்குலஸ் ஆலயத்துக்கு வராரு. ஆலயத்துல எல்லாருக்கும் பூஜாரி பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது இவர் கூட லைன்ல நின்று தன் டர்ன் வந்ததுமே கையை நீட்டுறாரு. இவரை பார்த்த உடனே பூஜாரி அதிர்ந்து போறாரு. பாய்ஜி கிட்ட இருந்து இன்னும் நமக்கு சரக்கு வரவே இல்லை, இதுக்குள்ள இவன் வந்துட்டானேன்னு சொல்லி என்னன்னு கேட்கிறப்போ அந்த லெட்டரும் செக்கும் கொடுக்குறாரு. லெட்டர்ல எல்லாமே எழுதியிருக்கிறாரு. இனிமே இந்த நாட்டுக்கு நான் எந்த துரோகத்தையும் செய்ய மாட்டேன், இந்த பிசினஸ் நான் பண்ண மாட்டேன், உனக்கு சப்ளை பண்ண மாட்டேன் சரக்குன்னு சொல்லி. பூஜாரி உடைந்து போறாரு. நான் இந்த தகாத வேலை பண்றதே என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்காக. இப்ப இந்த ட்ரக்ஸ் சப்ளை இல்லைன்னா என்னால எப்படி வியாபாரம் செய்ய முடியும்? இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஹெர்குலஸ். அவன் வேலை வெறுப்பு வருது, கோபம் வருது, ஆத்திரம் வருது. எப்படியாவது இவனை இங்கிருந்து அனுப்பிச்சணும்னு சொல்லி மறுபடியும் தீர்மானிக்கிறார். அன்னைக்கு நைட் ஹெர்குலஸ் படுத்திருக்கும் போது அவருக்கு வயிற்று வலி வருது. அவர்கிட்ட இருக்கிற ஒரு மாத்திரை போட்டுக்கிட்டாரு, ஆனாலும் அது குறையவே இல்லை. இன்னும் வாமிட்டிங்ஸும் மோஷன்ஸும் ஆகுது. அடுத்த நாள் பூஜாரி ஆலயத்துக்கு வரும்போது ஹெர்குலஸ் காணோம். ஏ என்ன ஆனாருன்னு சொல்லி வந்து பார்க்கும்போது இவர் ரொம்ப சோர்வா இருக்கிறத பார்த்து அவரை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் அவனை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிக்கிறார். அவனை அட்மிட் பண்ணிட்டு பூஜாரி போயிட்டாரு. ஹெர்குலஸ் யோசிக்கிறார், இதெல்லாம் ஏன் நடக்குது, இப்ப எனக்கு இந்த உபாதை என்பது ஏன் வந்தது, இது இப்ப நான் என்ன செய்யணும்னு அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு மறுபடியும் அந்த மைக்ரேன் தலைவலி வருது. டாக்டர் கிட்ட போய் தனக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை சொன்ன போது அவர் எல்லா டெஸ்டும் எடுத்து அதுக்கும் சேர்த்து மருந்து கொடுக்குறேன்னு சொல்றாரு. அந்த மருந்து போட்டுக்கிட்டு தூங்குறாரு. அது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் எனக்கு ஏன் இந்த மாதிரி நடந்ததுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த தேவதனுடைய குரல் கேக்குது. இது உனக்கு கொடுக்கப்பட்ட, அதாவது உனக்கு வந்த ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கோன்னு. ஓ அப்படியா, இது எனக்கு தரப்பட்ட ஒரு மாபெரும் வாய்ப்பான்னு சொல்லி வியந்து பார்க்கிறாரு. சரி, உடனடியா பூஜாரிக்கு தகவல் அனுப்புறாரு. என்னுடைய ரூம்ல சத்தியத்துக்கான பாதை என்ற ஒரு புத்தகம் இருக்கு, அந்த புத்தகம் எனக்கு அனுப்பி வைங்கன்னு. அடுத்த நாள் பூஜாரி அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு வராரு. புத்தகம் மாத்திரம் கிடையாது, அவருடைய சாமான் எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்டு, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீ இனிமே அந்த ஆலயத்துக்கு வர வேண்டாம், ஆலயத்தில் இருக்கக்கூட முடியாது, இப்போ உனக்கு இங்க சரியாயிடுச்சுன்னா நீ இங்கிருந்து போயிடு. இவர் அதிர்ந்து போறாரு. ஆலயத்துக்கு போகாம நான் வந்து ஒரு வருஷத்துல இத்தனை பேருக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், அது எப்படி முடியும் சொல்லி கையில இருக்கிற புத்தகத்தை நிதானமா எடுத்து படிக்க பார்க்க. எஸ் மாஸ்டர்ஸ், அதுல ஒரு சாப்டர் இல்யூஷன் ட்ரூத், அதாவது சத்தியம் என்று நாம் நம்பும் பிரமைகள், பிரமிப்பூட்டும் சத்தியங்கள் கிடையாது, சத்தியம் என்று நாம் நினைக்கும் பிரமைகள். அது படிக்கும் போது இவருக்கு தோணுது, தேவதை இருக்கு, நான் இருக்கிறேன், அந்த ஆலயம் இருக்கு, இந்த பூஜாரி நம்ம மத்தியில இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அவர் நமக்கு அனுமதி கொடுத்தா என்ன, பூஜாரி அனுமதி கொடுக்கலைன்னா என்னுடைய விரதம் என்ன ஆகும் என்று நான் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி ஒரு தெளிவு அவருக்கு வருது. இதுக்குள்ள அவருக்கு வந்து ரொம்ப போர் அடிக்குது, என்ன செய்யணும்னு தெரியல. அவர் இருக்கிறது அந்த ஜென்ரல் வார்டு எல்லாரையும் பாக்குறாரு. அவருக்கு ஒரு ரெண்டு பெட்டு தள்ளி ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய பையனுக்கு உடம்பு சரியா இல்லை, அங்க சேர்த்து இருக்கிறாங்க. மொல்லமா அவங்க கிட்ட போய் உக்காடுறாரு. என்ன ஏதுன்னு விசா விசாரிக்கிறப்ப அந்த அவர் சொல்றாரு, அந்த அப்பா, என் பையனுக்கு உடம்பு சரியா இல்லை, அவன்னா எனக்கு உயிர், எனக்கு இருக்கிறது இந்த ஒரே ஒரு பையன்தான், ஆனா அவனுக்கு அப்பப்போ இந்த உடம்பு சரியா இல்லாம போகுது, அது ஏன்னு எனக்கு தெரியல. ஆஹ் என்னுடைய குழந்தை பருவத்தை பார்க்கும் போது எனக்கு சின்ன வயசுல பெருசா எதுவும் வந்ததில்லை, இப்போ வரைக்கும் எனக்கு பெருசா எதுவும் ஆகல, நான் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறேன். ஆனா என் பையனுக்கு ஏன் இந்த மாதிரி வருதுன்னு எனக்கு தெரியலையே, அது எனக்கு கஷ்டமா இருக்கு, பயமாவும் இருக்கு. என் மனைவி என்கிட்ட பேசும்போது எனக்கு கூட சின்ன வயசுல இந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒரு உபாதை வந்து கொண்டுதான் இருக்கும், நோய் வாய்ப்படுவேன்னு சொல்லி சொல்றாங்க, சோ சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்ப அவளாலதான் இவனுக்கு இந்த மாதிரி வருதுன்னு சொல்லி எனக்கு வருத்தமா இருக்கு. ரெண்டாவது, அவனை சரியா பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி எந்த நோயும் வராது இல்லை, இப்ப பாரு ஹை ஃபீவரோட அவன் தவித்து கொண்டிருக்கிறானே, இதுதான் எங்களுடைய பிரச்சனை. இதுக்காக தான் நான் என் மனைவியோட சண்டை போடுறேன். ஆனா என் மனைவி இதெல்லாம் ஒத்துக்காம மறுபடியும் என் கூட சண்டை போடுறா. இதுதான் எங்க பிரச்சனை. ஹெர்குலஸ் சிரித்து கொண்டே கேட்கிறாரு, உங்களுக்கு நோய் வரலன்னா உங்க பையனுக்கும் வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? ரெண்டாவது, நோய் வர்றது ஏன் நீங்க ஒரு சீரியஸான ஒரு விஷயமா பாக்குறீங்க? நோய் வந்துடுச்சுன்னா நமக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு அர்த்தமா? நம்ம ஆரோக்கியமா தான் இருக்கிறோம். ஆஹ் நோய் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. வெளியில நமக்கு வந்து சீசன்ஸ் மாறும் போது வரும், ஜுரம் வரும், சளி வரும், எல்லாமே வரும். ரெண்டாவது, உடல்ல பல மாற்றங்கள் என்பது நடக்குது. உடல் மாற்றங்கள் வரும் போதோ, தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்கும் போதோ, உள்ள ஒரு வளர்ச்சிக்காகவோ ஜுரம் வர்றது என்பது ஒரு சகஜமான விஷயம். உங்களுக்கு வேணா எந்த நோயும் இல்லாமல் நீங்க இருக்கிறது அது உங்களுக்கு தகுந்ததா இருக்கும். ஆனா உங்க பையனுக்கு இந்த நோய் அவசியம் என்று ஏற்பட்டால் அது வரத்தான் செய்யும். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கு நீங்க சண்டை போட்டதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு? நாம் என்ன நினைக்கிறோம், நாம இருக்கிற மாதிரியே நம் பிள்ளையும் இருக்கணும், அந்த மாதிரி தான் அந்த பையனை வளர்க்கணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. அது பெரிய முட்டாள்தனம், தவறு. அவனை அவனாக வளர்க்க விடுங்க. உண்மையிலேயே ஆன்மீக ஆயுர்வேதத்துல சொல்றது என்னன்னா, உடலுக்குள்ள பல மாற்றங்கள் ஏற்படுது, உடல் தன்னைத்தானே ஹீல் பண்ணிக்குது, அதனுடைய தாக்கத்தினால இந்த ஜுரம் என்பது வருது. ஜுரம் வந்தா அதை அப்படியே விட்டுடுங்க, உள்ள இருக்கிற அந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கணும். ஆனா ஜுரம் வந்ததுமே நம்ம பயந்துட்டு உடனடியே நம்ம மாத்திரை போட்டுக்கிறதோ டாக்டர் கிட்ட போறதோ செய்யறதுனால அந்த ப்ராசஸ் என்பது உள்ள நடக்காம தடைப்படுது. ஜுரம் வர்றது ப்ராசஸா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப குழந்தைங்களுக்கு நம்ம வந்து பூஸ்டர் போடுறோம், அதாவது தடுப்பூசிகள். தடுப்பூசிகள் போட்டால் ஜுரம் வருது. காரணம் என்ன? அந்த தடுப்பூசி உள்ளே போய் வேலை செய்யும் போது ஆஹ் அது உடல் மேல ஒரு ஜுரமா ஒரு தாக்கத்தை காட்டுது. அங்கே நமக்கு அது புரியுது. ஆனா நமக்கு ஜுரம் வந்தா அதுக்கு நம்ம ஏன் பயப்படணும்? இப்ப அந்த பையனுக்கு ஒரு ஜுரம் தான் வந்திருக்கு. ஜுரம் வந்து ஆஹ் ஒரு சீரியஸான ஒரு வியாதியோ இல்ல உயிர்கொல்லி நோயோ எதுவும் கிடையாது. அது ஒரு சின்ன உபாதை. அதுக்காக ஏன் சண்டை போடணும்னு அவர்கிட்ட பேசும் போதுதான் அவர் வியந்து பார்க்கறாரு. ஓ, இதெல்லாம் இப்படிதான் பார்க்கணுமா, இந்த மாதிரி யோசிச்சுக்கணுமா, எனக்கு தெரியலையேன்னு சொல்லி மனைவிக்கு சாரி சொல்றாரு. ஓகே, இதுமே நான் வந்து அவ்வளோ சீரியஸான விஷயமா எடுத்துக்காம பையனை நான் நல்லா பாத்துக்கிறேன். அப்ப அந்த பையன் சொல்றான், ஹெர்குலஸ் மாமா நான் கூட பேசலாமான்னு. பேசு தம்பின் போது என்னன்னு கேக்குறாரு. எங்க அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா எனக்கு நல்லாவே இல்லை, எனக்கு வருத்தமா இருக்கு. ரெண்டாவது, எனக்காக தான் அவங்க சண்டை போடுறாங்க, ஆனா ஏன்னு எனக்கு புரியல. ரெண்டாவது, எனக்கு படிப்புல அதாவது மார்க்ஸ் கம்மியா வந்தா நிறைய திட்டுறாங்க, அவங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க. இது எதுவும் எனக்கு பிடிக்கவே இல்லை. தயவு செய்து எங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லுங்க, சண்டை போட்டுக்காம என்னை நல்லா பாத்துக்க சொல்லி. அவங்க சண்டை போடுறது எனக்கு அந்த அளவுக்கு ஒரு வலியை கொடுக்குது, என்னால நிம்மதியா இருக்க முடியல. ரொம்ப சின்ன பையன், மிஞ்சி போனா ஒரு ஏழு வயசு கூட இருக்காது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சண்டை போடுறதுனால அந்த பையனுக்கு வந்த அந்த ஜுரம் என்பது போகாது. சரி வந்துடுச்சு, அதுக்கப்புறமா நாம அதை எப்படி சரிப்படுத்தணும், அவனை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லி பார்க்கணுமே தவிர சண்டை போட என்ன பிரயோஜனம்? உண்மையிலேயே ஆரோக்கியத்தின் மேல நமக்கு எந்த அளவுக்கு அக்கறை என்பது இருக்கு. நமக்கு ஏதாவது வந்துடுச்சுன்னா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து, ஆனா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறப்ப நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது பேரு ஐயையோ இவ்வளவு செலவாயிடுச்சுன்னு தான் வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தம் எதை காட்டுது? உங்களுக்கு ஆரோக்கியத்தின் மேல் இருக்க வேண்டிய அளவுக்கு அக்கறை இல்லை என்பதுதான் காட்டுது. இதுதான் உண்மை. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? ஏப்பா ஆரோக்கியத்தின் மேல அக்கறை இருக்கு, அதனால்தான் டாக்டர் கிட்ட வந்தோம், அவங்க சொன்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டோம், அந்த மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி சாப்பிடுறோம், இவ்வளவும் செலவு செய்யறோமே. ஆஹ் மறுபடியும் எங்க வந்து நிக்கிறோம்? இவ்வளவும் செலவு செய்யறோமே. உண்மையிலேயே ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆரோக்கியத்தின் மேல் உங்களுக்கு நிஜமாவே நாட்டம் இருந்தால் நீங்கள் செலவு செய்யற அந்த பணத்தை பத்தி நீங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க. ஆனா இங்க நீங்க பணத்தை பத்தி பேசுறீங்கன்னா உங்களுக்கு பணம் தான் பெருசு, ஆரோக்கியம் என்பது செகண்டரியா தான் இருக்கு. உங்களுக்கு பணம் பெருசா ஆரோக்கியம் பெருசா? ம் வாழ்க வளமுடன் சொன்னாங்க. வளம் எது? காசு பணம் கிடையாது, ஆரோக்கியம் தான் வளம். ம் எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கணும் தான் நினைக்கிறான். அப்ப இந்த பணத்தை பத்தி பேசினா நம் ஆரோக்கியத்தின் மேல் நிஜமாவே நமக்கு சீரியஸான ஃபர்ஸ்ட் ஹேண்ட் அபிப்பிராயம் இல்லை என்பதுதான் காட்டுகிறது. நம்ம எல்லாத்தையுமே மாத்தி யோசிக்கிறோமா? ஆ? எனக்கு அந்த ஆரோக்கியத்தின் மேல நாட்டம் இருக்கிற காரணத்தினால நான் இவ்வளவு செலவு செய்யறேன். செலவு செய்யுங்க, செலவு ஆகும். ஆனா அதனை நாம சுட்டி காட்டக்கூடாது, அது பெருசா எடுத்துக்க கூடாது. ஓகே, காசு இருக்கிறது நாம நல்லா இருக்கிறதுக்காகனே தவிர அது செலவாயிடுமே சொல்லி வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இருக்கிற காசு எதுக்கு? நமக்காகத்தான், அதை நாம் சம்பாதிச்சது. நம்ம என்ன வேற யாருக்கோவா செய்றோம்? இல்லையே. சோ ஆரோக்கியம் வேணும்னா அதற்கு வேண்டிய எல்லாத்தையும் செய்யணுமே தவிர எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லி தயவு செய்து யாரும் எண்ண வேண்டாம். அது ஆகும் செலவு, அதற்காகத்தான் அந்த செலவு நம்ம செய்யறோம். பட் அந்த பணம் செலவு செய்தாலும் நமக்கு ஆரோக்கியம் மறுபடியும் திரும்பி வருது. அந்த ஆரோக்கியத்தின் மேல நம்ம கான்சியஸா இருக்கிறோம் என்பதை நாம காட்டணும். இது எல்லாமே ஹெர்குலஸ் பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாரும் அதை வந்து கேட்கிறாங்க. இதுக்குள்ள இன்னொருத்தர் நானும் கூட உங்க கூட பேசலாமான்னு கேட்குறாங்க. அதாவது இன்னொரு நபர். ஓகேன்னு சொன்னதுமா அவங்க ஒரு பெண்மணி. நான் இங்க யாருக்கும் எந்த பேரும் சொல்லலை, நமக்கு பேரோடு எந்த தேவையும் இல்லை. இங்க இந்த விஷயத்த நான் மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதனால நான் பேர் ஸ்கிப் பண்றேன். நாளைக்கு பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.